சாமி, இது வரைக்கும் யாருக்கும் தெரியாம இருந்த ஜமீன் ரகசிய பெட்டியை பத்தி துர்காவுக்கு இப்ப தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு அந்த பெட்டியை வச்சு பூஜை பண்ணணும்னு சொல்றா. இன்னைய தேதிக்கு ஆதி துர்காவும் புறாக்குடனும் வேட்டைக்கு போற பாரம்பரியத்தை பத்தியும் அச்சு பிசறாம அப்படியே சொல்றா. வெளியில பேசுறப்போ பாரம்பரியம், பூஜை, புனஸ்காரம், சம்பிரதாயம்னு என்னென்னமோ பேசுறா. ஆனா அவ மனசுக்குள்ள வேற என்னவோ பிளான் இருக்கு. ஆனா அது என்னன்னு தான் என்னால கண்டுபிடிக்க முடியல சாமி.
ஆவுடை, அவ என்ன வேணாலும் திட்டம் போடட்டும், ஆனா அவன் நினைக்கிற எதுவுமே நடக்கவே நடக்காது.
என்ன சாமி சொல்றீங்க?
அவளை இத்தனை நாளா கண்ணுக்கு தெரியாம மாயாஜாலம் காட்டின நாம எதிர்த்து சண்டை போட்ட அந்த விஷயம் என்னங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ ஆ அது அது என்ன விஷயம் சாமி?
சொல்றேன். துர்காவுக்கு எதிரா நாம என்ன பண்ணாலும் இது வரைக்கும் அவளை ஜெயிக்கவே முடியல.
ஆ ஆ
நான் கத்துக்கிட்ட அத்தனை வித்தைகளையும் பயன்படுத்தி பார்த்துட்டேன். ஆனா அது எதுவுமே வேலைக்கு ஆகல.
ம்
எல்லாமே எனக்கு தோல்வி, தோல்வி, தோல்விதான்.
ம் ஆ
இதுக்கெல்லாம் காரணமா இருந்தது சக்தி வாய்ந்த ஒரு பொருள். அது இப்பவும் ஜமீன் எல்லைக்குள்ளதா இருக்கு.
என்ன சாமி சொல்றீங்க?
ஆமா அவளை. ஆனா அது என்ன பொருள், அது இப்போ யார்கிட்ட எங்க இருக்குன்னு நான் இப்ப சொல்ல விரும்பல.
ஆ
ஆனா அந்த பொருளை மட்டும் நாம அழிச்சிட்டோம்னா அந்த துர்கா காத்தோட காத்தா மறைஞ்சு போயிடுவா.
ஆ அப்படியா? இப்ப நீங்க சொன்னது மட்டும் செஞ்சு காமிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கோயில் கட்டி கும்பிடுறேன் சாமி. எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, எப்படியாவது அந்த சக்தி வாய்ந்த பொருளை கண்டுபிடிச்சு அழிச்சிருக்க அழிச்சிருக்க சாமி.
ஏற்கனவே அதை அழிக்கிறதுக்கு நான் ஒரு முயற்சி எடுத்தேன்.
ஆ
ஆனா அது அப்ப கைக்கூடி வரல.
சாமி, இப்பதான் நம்பிக்கையான வார்த்தை சொன்னீங்க, அதுக்குள்ள இப்படி பேசுறீங்க.
அவசரப்படாத ஆவுடை.
ஆ
அந்த தோல்விதான் அந்த பொருளை அழிச்சே ஆகணுங்கிற ஒரு வெறியை எனக்கு கொடுத்திருக்கு.
ஆ,
அதனால நான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
என்ன முடிவு சாமி?
துர்தேவதைகள்ல சக்தி வாய்ந்த சண்டாளி தேவதைகளோட பாதுகாப்புக்கு எப்பவும் முன்னாடி நிக்கிற பில்லி சூனிய தேவதைய இன்னைக்கு நடக்க போற பூஜையில நான் வர வைக்க போறேன்.
ஆ, ஆ, ஆ.